திருச்சிற்றம்பலம். இவ்வளவு நேரம் சொன்னது மதுரை சிட்டிக்குள்ள, மதுரை நகருக்குள்ள இருசக்கர வாகனத்திலேயோ சைக்கிள்லையோ நடந்து போறவங்களுக்காக சொன்னது. மதுரையின் புறநகர் பகுதியில் காரில் போகலாம், இருசக்கர வாகனத்தில் போகலாம். அந்த வகையில் ஒரு அற்புதமான தலம் திருவாதவூர். மதுரையிலிருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். திருவாதூர் சென்று அங்கே இறைவனை வழிபட்டு விட்டு அங்கிருந்து பூவந்தி வழியாக திருப்புவனம் என்ற ஊர் இருக்கிறது. அற்புதமான ஒரு சிவத்தலம். அந்த ஊரில் இறைவனை வழிபட்டு விட்டு அங்கிருந்து நரிக்குடி வழியாக திருச்சுழி பூமிநாதருடைய ஆலயத்தை வழிபடலாம். அங்கே வழிபட்டு விட்டு அங்கிருந்து மீண்டும் திருமங்கலம் என்ற ஊர், மதுரை ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியை, மதுரை திருநெல்வேலி போகிற ரோடுங்கிறத விட திருமங்கலம், அங்கேயே வழிபட்டு விட்டு திருமங்கலத்திலிருந்து அங்கிருந்து கிளம்பி செக்கானூர்ணி மேலக்கால் வழியாக நேர உங்களுக்கு அற்புதமான ஒரு திருத்தலம் திருவேடகம் என்ற அற்புதமான ஒரு திருத்தலம். அது சோழவந்தான் செல்லும் சாலையில் இருக்கு. அந்த திருவேடகத்தில் திரு ஏடகநாதரை வழிபட்டு விட்டு மீண்டும் மதுரை நோக்கி திரும்பலாம். மற்றும் தகவல்கள் தொடரும். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.